வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. kashmir இல் நேற்று நடந்த தாக்குதலில் ஒரு 4 வீரர்கள் இறந்துட்டாங்க. இது இன்னைக்கு இந்தியாவையே உலுக்கி இருக்குது. ஏன்னா தேசபக்தி அப்படின்னாவே பிஜேபி modi அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது kashmir இல் நாங்கள் நிறையா சீர்திருத்த நடவடிக்கைகளை கொண்டு வந்தோம், அதை யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் பெரிய அதிர்ச்சி. அதுக்கு rahulgandhi போட்ட பதிவு, கார்கே அவர்கள் போட்ட பதிவு, பிரியங்கா காந்தியை போட்ட பதிவு, மெஹபூபா முஃப்தி போட்ட பதிவு, இதெல்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம், கடந்த 31 நாளில் 11 தடவை இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்குது. ஏற்கனவே kashmir உடைய ஆளுநராக இருந்த மாலிக் அவர்கள், உங்களுக்கு தெரியும் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, modi அவர்கள்ட்ட சத்யபால் மாலிக், நான் வந்து modi க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இராணுவ வீரர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அதுக்கு வந்து அந்த வண்டியில் போகிறது அவ்வளவு சரியானது இல்லை அப்படின்னு கேட்கும்போது வாயை மூடுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இடி அனுப்புனாங்க, சிபிஐயோ இடியோ அனுப்புனாங்க ஒரு வீட்டுக்கு, தெரியும். ஏன் இதை சொல்கிறோம்னா, இதை சும்மா நம்ம பேசிகிட்டு இருக்கிறத தாண்டி அந்த 4 வீரர்களில் அந்த கமாண்டோவுடைய அவங்க அம்மா பேசுகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, பார்த்துக்கும்போது நமக்கு உடனே தோணுது என்னென்னா, ரொம்ப சாதாரணமாக அவங்க பேசுகிறாங்க. எங்கள் பையன் இறந்துட்டாருங்க, ஆனால் வந்து நமக்காக தான் இறந்தா, நம்மளாம் இவ்வளோ நல்லா இருக்கணும்னா என்ன பண்ண முடியுங்க, அரசாங்கம் எங்களுக்கு ஏதோ கொடுக்கணுங்க அப்படிங்கும்போது அந்த வழி வந்து நமக்கு ரொம்ப பார்க்கும்போது இராணுவ வீரர்களை மதிக்க வேண்டும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையெல்லாம் அவ்வளோ பொங்குறாரு. தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்க என்ன காரணம்? கேட்டால் பாகிஸ்தான் பாகிஸ்தான், எத்தனை தடவை இதையே சொல்லிகிட்டு இருப்பீங்க. பாகிஸ்தான் கூட வந்து பிஜேபி காங்கிரஸ் வந்து கூட்டாளியாக இருக்காங்க, ராகுல் ஜெயிச்சா பாகிஸ்தான் மகிழ்ச்சி அடையும் நீங்கள் தானே சொன்னீங்க, ரைட்டு. நீங்கள் வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தானை ஒடுக்க வேண்டியதானே, யார் உங்களுக்கு தடை போட்டா பாகிஸ்தானை ஒடுக்கிறதுல? காங்கிரஸும் துணை தான், எல்லாரும் துணை தான் நிற்கிறாங்க. rahulgandhi அதானே சொல்லியிருக்காரு, எல்லா கட்சியும் அதானே சொல்கிறாங்க. நீங்கள் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இறக்குறாங்க. ஓகே, அதில் இருக்க டிஜிபியை மாற்றணுங்கிறது மொஹிமா முக்தி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய அந்த ரீஜினல் தலைவர்கள், அதாவது மஹிமா மைத்தா, உமர், நம்ம உமர் அப்துல்லா, இவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய குழுக்களுக்கு உதவி பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க அரசியலில் நிலைத்து நிற்கணும்னா அவங்களுடைய உதவி தேவைப்படுதுன்னு டிஜிபி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உமர் அப்துல்லா வீட்டு காவலில் வச்சிங்க, இவங்களை வீட்டு காவலில் வச்சிங்க, மெஹபூபாபா வீட்டு காவலில் வச்சிங்க. இதில் வீட்டு காவல்லாம் வச்சு நீங்கள் சாதித்தது என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எங்களுக்கு பாடம் நடத்த வேணாம்னு சொல்கிறீங்களே, வேறு யார் நடத்தணும் பாடம்? சரி, நீங்களாவது பாடத்தை கற்றுக்கணும். ஏன் இதை சொல்கிறோம்னா, கடந்த காலங்களில் உமர் அப்துல்லா அவர்கள் இருக்கும்போதும் சரி, இவங்க இருக்கும்போதும் சரி, முக்தி முகமா சையத் அவங்க இருக்கும்போதும் சரி, எத்தனை அட்டாக் நடந்தது எல்லாத்தையும் இப்போ இவங்க சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து தீவிரவாதம் ஒழிக்கப்படவில்லை, இப்போ ஒழிக்கப்படுதுன்னு சொல்லுங்கள்.
36 நாளில் 11 அட்டாக் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதான் முதல் தடவை. உண்டா இல்லையா? ரெக்கார்டு பாருங்கள் எப்படி நடந்தது. என்னங்க நான் என்ன கேட்குறேன்னாங்க, ஒரு அட்டாக் நடக்குதுங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்தால் குறைஞ்சபட்சம் இங்கே இருக்கவங்க நிறைய பேருக்கு புரியாமல் கூட இருக்கலாம் kashmir இல் என்ன நடக்குதுன்னு. நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இப்போ ஒரு கள்ளச்சாராயம் மரணம் நடக்குது. மரணம் நடந்தோன்னே என்ன சொல்கிறோம்? மரக்காணத்தில் போன ஆண்டு நடந்தது, இந்த ஆண்டு நடக்கலாமா? வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதுக்கு தப்பு தான். ஏங்க 36 நாளில் 11 அட்டாக்னா ஒரு அட்டாக் நடந்த உடனேயே சுதாரிக்க வேணாமா? லடாக்குக்குள்ளே பாகிஸ்தான் சீனா ராணுவம் உள்ளே வந்துருச்சுன்னு rahulgandhi அங்கே போய் வீடியோ போடுறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க? சிரிச்சிங்க. லடாக்கில் உள்ளே வரதா? modi இரும்பு மனிதருங்க, அவர் எப்படிங்க வருவார்? அதான் ஜெயராம ரமேஷ் கேட்குறாரு, கடவுளின் ஸ்ட்ரெயிட்டான வாரிசுங்கிறீங்களே, நீங்கள் தான் நவீன சாணக்கியன்கிறீங்களே, இதான் சாணக்கியன் ஆட்சி நடத்துகிறதா? ஒரு விஷயம், அதாவது என்னன்னா பிஜேபி பற்றி ஏதாவது கேட்டோம்னா பின் சைலண்ட்டுங்க, ஒருத்தர் இதை பற்றி பேச மாட்டாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தேசபக்தினா இவங்க தான், நாங்கள் கடவுள்னா இவங்க தான், எல்லாம் இவங்க தான், எல்லாமே. அப்போ நீங்கள் அது சொல்கிறாங்களா, அப்போ தேசபக்திங்கிறதும் பொய்யா? எப்போ பார்த்தாலும் எது எங்கே போனாலுங்க அவருக்கு பிபி சுகர் இருக்கான்னு தெரியலைங்க. அவர் பேசுகிறத பாருங்களேன், இது உண்மையாக அவ்வளோ கோவம் வருது. modi பாரத் மாதா கி ஜெய், நம்மளாம் யாருங்க? இன்னொன்று கேட்டுடணும், பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறீங்க, ரைட், நாங்களும் பாரத் மாதா கி ஜெய்ங்கிறோம். ஏங்க பக்கத்து ஸ்டேட்டில் கர்நாடகம் தண்ணி விடுறீங்க. நீங்கள் அடிக்கடி சொல்கிற வார்த்தை இந்தியா ஒரே நாடு. இந்தியா எப்படிங்க ஒரே நாடாக இருக்க முடியும்? இது நிறைய பேர் தெரியாமல் நாங்கள் இந்தியர்கள், கரெக்ட், நாங்களும் இந்தியர்கள் தான். முதல்ல நாங்கள் தமிழர்கள், அப்புறம் இந்தியர்கள். பக்கத்து ஸ்டேட்டு கர்நாடகா, காவேரி நடுவர் மன்ற ஆணையம், அம்மா சுப்ரீம் கோர்ட்டு, எத்தனை தடவைங்க நம்ம கோவரம் தெரிஞ்சு நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவங்க பிறந்ததுலேருந்து இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காவேரி நடுவர் மையம், காவேரி நடுவர் மையம், உச்சநீதிமன்றம், ஆட போங்கப்பா தண்ணி வர வரைக்கும் இதை பேசிகிட்டு இருப்பீங்க. அப்படிதானே ஆகுது? ஏன் அவருக்கு modi, நீங்கள் தான் சொல்கிறீங்களா modi அவர்கள் ஒரு உத்தரவு போட்டியா? காங்கிரஸ் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், modi தான் இருக்காரு, காங்கிரஸ் தான் இருக்குது, சாதாரண மக்களுக்கு தெரியாதுங்க. அப்பா தண்ணி கொடுப்பா ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் நீர்வளத்துறை அமைச்சராக யாரை போட்டிருக்கீங்க? எனக்கும் கர்நாடகத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. ரெண்டு பேருக்கும் நடுநிலையாக ஒரு ஆளை போடணுங்க. அதை விட்டுட்டு கர்நாடகத்தில் இருக்கிற தூக்கி நீங்கள் மத்திய அமைச்சர் ஆக்குனீங்கன்னா சேட்டை தானே. அங்கே உங்களுக்கு எம்பி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆக்குறீங்க, இங்கே உங்களுக்கு எம்பி இல்லை. ஜென்மத்துக்கு நீ எம்பியே வராது. மறுபடியும் சொல்கிறோம், அதெல்லாம் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதையும் பிஜேபியில் சில பேர் முட்டு கொடுக்கும் போது நம்ம கோவம் வருது. என்னங்க நீங்கள் எல்லாத்துலேயுமே தோற்று போயிட்டீங்களேங்க. இன்றைக்கி அந்த வீரர்கள் இறந்ததுக்கு யாருங்க காரணம்? 36 நாளில் 11 எண் நடக்குதுங்க. பாகிஸ்தானுக்கு என்னங்க பேசிகிட்டே இருக்கீங்க நீங்கள்? உடனே ஜெய்சங்கர் அவர்கள் சொல்கிறாரு, அதாவது modi எடுத்த நடவடிக்கை, இது உச்சி மாநாட்டில் இப்போ modi எடுத்த நடவடிக்கையால் பெரும்பாலும் தீவிரவாதம் கண்ட்ரோல் ஆகி இருக்குது. எங்கே கண்ட்ரோல் ஆகிருக்குது? அதான் லட்சணம் தான் பார்த்தோமே.
எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை இருக்குதுங்க. பொறுமை எல்லாரும் நம்ம எவ்வளோ ஒரு தடவை அட்டாக் பண்ணால் சரிங்க, ரெண்டாவது தடவை ஓகே, ஒரு மாதத்தில் 11 அட்டாக்னா எப்படி இது? அப்போ இராணுவத்தினர் போகும்போது இராணுவத்தினர் போகிறாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை, agniveer னு சொல்லி அவங்களையும் பிரச்சனையாக்குறீங்க. அவங்க நிம்மதி இல்லாம வாழ்க்கை, அவங்க குடும்பம் அவங்களுக்கு நிம்மதியே இல்லாமல் வாழ்க்கை. கேட்டால் அதில் விடா அதெல்லாம் மாற்றவே முடியாது. இன்றைக்கி அண்ணாமலை சொல்கிறது ரொம்ப பெரிய, இன்றைக்கி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஞாபகம் வரும்போது சிலதெல்லாம் பேசிடணும். நீட் அதெல்லாம் நாங்கள் மாற்ற முடியாது. நீங்கள் யாருங்க சொல்கிறதுக்கு? நீங்கள் யார் எனக்கு புரியல. கேட்டால் கடவுளின் வாரிசும்பிங்க. கடவுளின் வாரிசு ஆட்சி நடத்துகிறத தான் நாங்கள் பார்த்துட்டே இருக்கோமே. kashmir இல் நடந்ததை இந்த விஷயங்களுக்கு யார் பொறுப்பு? அங்கே இருக்கக்கூடிய மெஹபூபா முஃப்தி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரிகளை அந்நியப்படுத்துறீங்க. பாஸ்போர்ட் இருக்கா, உள்ள நீ காஷ்மீரா, அங்கே ஏன் போகிற, இங்கே ஏன் போகிறேன்னு எல்லாம் கேட்பறீங்க. வெளியிலேருந்து வரவனை விட்டுறீங்க. அப்படி தானே சொல்கிறாங்க அவங்க. அவங்க சொன்னது தானே. இப்போ வேறு எதுக்கு நம்ம அவங்களையே மேற்கோள் காட்டுறோம்? அவங்க உமர் அப்துல்லானா அவங்க அந்த ஏரியாவில் இருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த நிதர்சனமான விஷயம் புரியும். நீங்கள் என்ன சொன்னீங்க? மெஹபூபா முஃப்தி ஆகட்டும், இல்லை வந்து உமர் அப்துல்லா, இவர்கள் இருக்கும்போது அங்கே வந்து பண்டிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கு ஒரு படம், அந்த படத்தை kashmir ஃபைல்ஸ், அந்த படத்தை இவர் போய் பார்ப்பார். யார்? ஐயா modi அமைச்சர்லாம் போய் பார்ப்பாங்களாம். எதுக்கு அந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து ஊக்குவிக்கிறாங்களாம். இங்கே இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய அந்த பெண்களை வந்து இஸ்லாமியர்கள் மூளை சேவை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பொதிகை டிவியில் போட்டாங்களே அந்த கதை. அதாவது கொஞ்சம் கூட ஒரு என்ன நமக்கு ஒன்றும் புரியல. சத்யபால் மாலிக் சொன்னது பொய்யா இல்லையா? அதுதான் நம்ம கேள்வி. அன்றைக்கி இராணுவ வீரர்கள் இறந்ததுக்கு யார் காரணம்? பொத்தாம் பொதுவாக ஒரு உயிரை என்னங்க சாதாரணமாக ஒரு ரவுடி என்கவுண்டர் பண்ணால் கூட மனித உரிமை மனித உரிமைன்னு பேசுகிறீங்களே, இது யார் தான் பேசுறது? இன்னும் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் பிஜேபிக்காரர்கள் தான் கோவம் வரணும். ஏன்னா தேசபக்தியினுடைய மொத்த குத்தைக்காரர்கள் அவங்க தான். தேச பாரத் மாதா கிச்சேன்னா அது இங்கே நம்ம பிஜேபிலாம் பாருங்கள், அது மொழி புரியுதோ இல்லையோ அவங்க பாட்டுக்கு பேசுறது பாரத் மாதா கி ஜெய், என்ன பாரத் மாதா கி ஜெய், என்னன்னே என்ன ஜெய், நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது. ஏன் இதை சொல்லிட்டு இருக்கோம்னா, இந்த kashmir இல் தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது மத்திய அரசு வேலையே பார்க்கலங்கிறதுடைய ஒரு அர்த்தம். நீங்கள் சொல்கிற டபுள் இன்ஜின் சர்க்கார், அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் உங்கள் ஆளுநர் தானே, ஏன் அவர் நடவடிக்கை எடுக்கலை? சரி, அந்த அம்மா சொல்கிறாங்களா குறைஞ்சபட்சம் டிஜிபியை மாற்றுங்க, ஏன் மாற்றல? கள்ளச்சாராயம் வரணும், உடனே முதலமைச்சர் பதவி விலகணும், டிஜிபியை தூக்கணும். என்ன ஆச்சு? உயிரே போச்சேங்க. அது இவங்களாவது குடிச்சிட்டு இதுவும் தப்பு, ரைட்டு விடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது கேட்கவே மாட்டீங்களா? மணிப்பூரில் நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரை மாற்ற மாட்டீங்க, எந்த அதிகாரியும் மாற்ற மாட்டீங்க. அப்போ நீங்கள் ஆள்ற ஸ்டேட்டில் எது நடந்தாலும் யாரையும் மாற்ற மாட்டீங்க. ரயில்வே பற்றினா ரயில்வே அமைச்சரை மாற்ற மாட்டீங்க. ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அமைச்சர் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தப்பு பண்ணிட்டா மம்தா பானர்ஜி அதை மாற்று, தமிழ்நாடா இதை மாற்று, இதை சொல்கிறது நீங்கள் யார்?
மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த இன்னைக்கு நடந்த அந்த நேற்று நடந்த அந்த சம்பவம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத சம்பவம். ஏன்னா இது எல்லாம் எதை உறுதிப்படுத்துதுன்னா, தொடர்ந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிஜேபி காலத்தில் போட்ட ஒரு ஆளுநரை இவங்களை பற்றி சொல்கிறதும், இப்படி தொடர்ந்து நடக்கிறது எல்லாமே rahulgandhi பதிவு, பிரியங்கா காந்தி, இதெல்லாம் மக்கள்கிட்ட போகும்போது நாங்கள் modi என்னமோ நினச்சோம், இவர் ஆட்சி காலத்தில் பாகிஸ்தான் சட்டுன்னு உள்ளே வந்து அடிக்கிறாங்க, சீனாக்காரங்க உள்ளே வந்துட்டாங்க, புல்வாமா தாக்குதல் புல்வாமா தாக்குதல் இவங்க கோட்டை விட்டுட்டு அதை அடிக்கிறங்கிற பேரில், தேசபக்திங்கிற பேரில் நம்மளை ஓட்டு போட சொன்னாங்க. எல்லா நாட்டுக்கும் போய் இந்தியா வலிமை அடைக்கிறது, பாரத் மாதாக்கு 3 தடவை நான் 3 மடங்கு உழைப்போம், 3 மடங்கு உழைக்கிறீங்களா நீங்கள்? 3 மடங்கு உழைச்ச லட்சணத்தை தான் பார்க்குறோங்கிறாங்க அரசாங்கம். ஒரு பக்கம் நான் கடவுளின் ஸ்ட்ரெயிட்டான அவதாரம், கங்கை தாயின் தத்துப்பிள்ளை, என்னென்னமோ கதை விட்றீங்க. நீங்கள் சாதாரண மனிதனாக இருந்து மக்களை பாருங்கள் சார், கடவுளாக இருந்து பார்க்குறதுல ஒன்றுமே எஃபெக்டே எங்களுக்கு இல்லை. modi நம்ம சொல்கிறோம், இது அடிக்கடிக்கு அம்மியும் நகரும் போல் மக்கள்கிட்ட இனிமேல் நீங்கள் வந்து தேசபக்தி தேசபக்தினா இந்த விஷயம்லாம் வெளில வரும். இன்னும் கூட நமக்கு வருத்தம் என்னென்னா, இதை பெருசாக எந்த மீடியாவும் பெருசாக வெளிக்கொண்டு வரல. தீவிரவாத, அதாவதுன்னா என்கவுண்டர் தாக்குதலில் வீரர்கள் பலி, இந்தியாவே இதே காங்கிரஸ் ஆட்சியில் பண்ணால் பிஜேபி நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்தியாவே ஒன்று கூடுங்கள், இந்தியர்கள் இந்தியர்கள் பாருங்கள், இந்தியர்களை கொண்டுட்டாங்க, ஐயோ போச்சே, கவர்மெண்ட்டே போச்சே, உருண்டு உருண்டு உருண்டு. எனக்கு அப்போவே தெரியும், சோனியா காந்தி வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாட்டுக்காரங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, rahulgandhi கூட பிரிட்டிஷ்காரரு அப்படின்னு என்ன உருட்டு உருட்டுவீங்க. உங்களுக்கு இப்போ மீடியா இருக்குது, பத்திரிகையிலேருந்து யாரும் இதை பற்றி பெருசாக செய்தி போடாதனால ஓடிட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப நாள் எல்லாரையும் ஏமாற்ற முடியாதுன்னு வச்சுக்கோங்க. சோசியல் மீடியாவில் வந்துருச்சுன்னு எல்லாம் தெரியுது மக்களுக்கு. அந்த அந்த கேப்டன் சிங் அவர் ஏற்கனவே அவங்க பையன் agniveer இல் போய் நின்று அவர் வந்து நான் வேறு இஸ்ரேலுக்கு போகிறேங்கிற லெவலுக்கு போயிட்டாருங்க, எங்கள் நாட்டில் நிம்மதியே இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டார். அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, அவங்க மனைவி பேசுகிறதெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. rahulgandhi எங்களுக்கு ஆதரவு அளித்தார். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது எல்லா தரப்பிட்ட மக்களையும் அதிருப்தியை சந்திச்சுட்டு இப்போ என்னென்னா, நாயுடு, நிதிஷ், சிராக் பாஸ்வான், ஜெயந்த் சௌத்ரி இவங்கெல்லாம் ஏன் அமைதியாக இருக்காங்க? modi சூப்பராக நடவடிக்கை எடுத்தான்னு சொல்ல வேண்டியதானே, பிஜேபியிலே சொல்ல முடியல. இது எல்லாம் பிஜேபியை தலைகுனிய வைக்கக்கூடிய செய்தி. மோடியும் சொல்கிறோம், ஓட்டு அரசியலாக பார்க்காதீங்க, மோடிக்கான இமேஜ் இல்லைங்க, மொத்தமாக மோடியான இமேஜ்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் மறுபடியும் சொல்லிட்டார், தொடர்ந்து தானே சொல்ல, அவர் இனிமேல் பிரச்சாரத்துக்கு போனால் இருக்கிற ஓட்டு கிடைக்காதுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.